11 வருடங்களாக கடமையாற்றி கொண்டிருக்கிறேன். எனக்கு வந்து இந்த நியமனம் வழங்கல 13 நாள் காணாது. அந்த 13 நாள் காணாததால் நான் இந்த 11 வருடமாக புறக்கணிக்கப்பட்டிருக்கிறேன். இந்த இராணுவ அரசாங்கமே எங்களை புறக்கணிக்குதுன்றது எங்களுக்கு தெரியலை. 2019ஆம் ஆண்டு முடிவு பகுதியில் ஒரு தடவை எங்களுக்கு நியமனம் தாரதாக கூறினார்கள். ஆனால் தெரியல. நாங்களும் குழந்தைகளோட சரியாக கஷ்டப்படுறோம். பள்ளிக்கூட செலவு, ஹாஸ்பிட்டல் செலவுன்றது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய இதாக இருக்குது. அதை விட எங்களுக்கு ஒரு நேர உணவானது கூட சரியான கஷ்டத்து மத்தியில் போய் கொண்டிருக்குது.
நீங்கள் என்னத்தை எதிர்பார்க்குறீங்க?
எங்களுக்கு வந்து எங்களையும் அந்த நிறுவனத்துக்குள்ளே உள்வாங்கி எங்களுக்கும் ஒரு நியமனத்தை தந்து எங்களோட வாழ்வாதாரத்தையும் மேன்மைப்படுத்துமாறு நாங்கள் அரசாங்கத்தை மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
முத்தையா பன்னீர்செல்வன். நான் விவசாய திணைக்களம் நெல் ஆராய்ச்சி நிலையம் பரந்தனிலிருந்து வந்திருக்கிறோம். இப்போ நாங்கள் இங்கே நிற்கிற பணியாளர்கள் எல்லாமே 12 வருஷத்துக்கு குறையாமல் ஒப்பந்த தொழிலாளர்களாக வேலை செய்து வருகிறோம். எங்களுக்கான ஒரு நிரந்தர நியமனத்தை பல போராட்டங்கள் செய்தும் கடந்த அரசாங்கங்கள் எங்களுக்கான ஒரு நியமனத்தை தரவில்லை. பொய்யான வாக்குறுதிகளை வழங்கி நாங்கள் இன்னும் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம். எங்களுக்கான நிரந்தர நியமனம் கிடைக்க வேண்டும். இப்பொழுது இருக்கின்ற ஜனாதிபதி அவர்கள், அனுரா திசாநாயக்க அவர்கள் ஒரு உயர்ந்த மனிதராக பார்க்கிறோம். அவர் எங்களுக்கான ஒரு நியமனத்தை வழங்க வேண்டும், அவர் வழங்கி வைக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. நிச்சயமாக நாங்கள் 3500 நாட்களுக்கு மேலாக ஒப்பந்த தொழிலாளர்களாக வேலை செய்கிறோம். பல போராட்டங்கள் நடத்தியிருக்கிறோம். ஆனால் எங்களை நாங்கள் இதுவரைக்கும் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம். நிச்சயமாக எங்களுக்கு ஒரு நிரந்தர நியமனம் வழங்க வேண்டும். நாங்கள் வீதியிலே இறங்கியதற்கு காரணம், நாங்கள் பல ஆண்டுகள் ஒப்பந்த தொழிலாளர்களாக இருக்கிறோம். எங்களையும் நிரந்தர நியமனமாக்குங்கள். நாங்கள் விவசாய திணைக்களத்தின் ஒரு நாட்டினுடைய முதுகெலும்பாக இருக்கிறோம். எங்களுக்கும் ஒரு நிரந்தர நியமனம் வழங்க வேண்டும். அரசாங்கம் எங்களை கடந்து செல்ல வேண்டாம். எங்களுக்கும் ஒரு நிரந்தர நியமனம் வழங்க வேண்டும். இதிலிருந்து கடக்கும் பட்சத்திலே தமிழ், சிங்கள, முஸ்லீம் சகோதரர்கள் ஒன்று சேர்ந்து நாங்கள் ஒரு பாரிய ஒரு எழுச்சி போராட்டத்தை இந்த அரசுக்கு நடத்துவோம் என்பதை கேட்டுக்கொள்கிறேன்.